திருக்கோயில்களில் பக்தர்கள் தங்கள் வேண்டுதல் செய்யும் பொருட்டு செய்யும் முடிக்காணிக்கைக்கான கட்டணம் வசூலிக்கப்பட மாட்டாது. அதற்கான கட்டணத்தை அப்பணியில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு திருக்கோயில் நிர்வாகமே வழங்கும் என்கிற அறிவிப்பு ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று அனைத்து திருக்கோயில்களிலும் தமிழக அரசின் உத்தரவின் பேரில் செயல்படுத்தப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களால் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று சட்டப்பேரவையில் முடி திருத்தும் நபருக்கு முடிகாணிக்கை செலுத்தும் நபர் ஒருவருக்காக கட்டணம் முப்பதும் மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையும் அந்தந்த திருக்கோயில் நிதியிலிருந்து வழங்கப்படும் என அறிவிப்பினை வெளியிட்டுள்ளார்கள். எனவே இவ்வறிவிப்பினை செயல்படுத்தும் பொருட்டு தற்பொழுது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இத்திட்டத்தினை துவங்கி வைத்து முதற்கட்டமாக இருநூற்றி ஐம்பது பயனாளிக்கு மாத ஊக்கத்தொகை ஐந்தாயிரம் வழங்கப்பட உள்ளது. இப்பொழுது முதல் கட்டமாக மேடையில் இருபத்தைந்து நபர்களுக்கு மாண்புமிகு முதல்வர்கள் தன் பொற்கரங்களால் இந்த திட்டத்தினை துவங்கி வைத்து வழங்குகிறார். பயனாளிகளின் பெயரை நான் வாசிக்க நீங்கள் மேடையில் வந்து பெற்றுக் கொள்ளும்படி அன்போடு கேட்டப்படுகிறீர்கள். திரு எஸ் கண்ணப்பன், வட வடபழனி திருக்கோயில், அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில், திரு எஸ் கண்ணப்பன். திரு வே கன்னியம்மாள், திருமலையாவூர் பெருமாள் திருக்கோயில், அருள்மிகு பிரசன்ன வெங்கடேசம், திரு வே கன்னியம்மாள். திரு கே லட்சுமி, அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், திருத்தணி. திருமதி முனிரத்னம்மா, திருவள்ளூர் மாவட்டம். திரு பி அருள், அருள்மிகு தேவநாத சுவாமி திருக்கோயில், திருவனந்தபுரம் கடல். திரு ஆர் நாகராஜன், அருள்முறை அங்காளம்மன் திருக்கோயில், மேல்மலையனூர், விழுப்புரம் மாவட்டம். திரு க ஆறுமுகம், அருள்மிகு அருணாசலேஸ்வரர் திருக்கோயில், திருவண்ணாமலை. திரு பே அழகு சுந்தரி, அருள்மிகு மதுரகாளியம்மன் திருக்கோயில், பெரம்பலூர் மாவட்டம். திருமதி செல்வி, அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில், சமயபுரம். திரு முருகவள்ளி, அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில், சமயபுரம். திருமதி சிவகாமி, அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில், சமயபுரம். திருமதி சுதா, அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில், சமயபுரம். திருமதி மாதவி, அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில், சமயபுரம். திரு ஆ சத்தியசீலன், அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், திருப்பரங்குன்றம், மதுரை. திரு மாணிக்கம், அருள்மிகு பாலசுப்ரமணிய திருக்கோயில், வடசன்னிமலை, சேலம்.
திருமதி சின்னம்மாள் அருள்மிகு கௌரியம்மான் திருக்கோயில் தேனி மாவட்டம். திரு சி மருதாசலமூர்த்தி கோவை மாவட்டம். திரு சந்திரசேகரன் அருள்மிகு ரத்னகிரி சேர் திருக்கோயில் கரூர் மாவட்டம். திரு எம் அசோகன் அருள்மிகு வெங்கடாச்சலபதி சுவாமி. திரு ராஜேந்திரன் அருள்மிகு மகாகாரியம்மன் திருக்கோயில் வலங்கைமான். திருமதி சுந்தரி அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோயில் கொன்னையூர். திருமதி குணவள்ளி அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோயில் கொன்னையூர். திரு சு பேச்சிமித்து பாளையங்கோட்டை. திரு சே செந்தில்குமார் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் தூத்துக்குடி மாவட்டம். திருமதி கா வீரம்மாள் அருள்மிகு வால்மீகி திருவண்ணாமலை மட்டம் ராமநாதபுரம் மாவட்டம். தன் பொற்கரங்களால் இத்தனை பேருக்கும் வழங்கிய மாண்பு முதல்வர் அவர்களுக்கு இந்த அவையின் சார்பில் நம்முடைய மகிழ்ச்சியையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்வது இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் திரு ஜே குமரகுருபரன் அவர்கள் நன்றியுரை நிகழ்த்துவார்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். திருக்கோயில்களில் தலைமுடி மழிக்கும் பணியாளர்களுக்கு மாத ஊக்கத்தொகை வழங்கும் மகத்தான திட்டத்தினை தங்களது திருக்கரங்களால் தொடங்கி வைத்து சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இத்துறையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்துறையில் அடித்தளமாக இருந்து செயலாற்றும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கு உளமார்ந்த நன்றியினை உரித்தாக்குகிறோம். மேலும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்த மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் பட்டாச்சாரியார்கள், துறை முதன்மை செயலர், துறை அலுவலர்கள், ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்வது நாட்டுப்பண். நாம் அனைவரும் எழுந்து நிற்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வள்ளலார் அவர்கள் வாழ்ந்த முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் அங்கே இருந்து அருளாற்றிய ஆறாயிரம் பாடல்களை இயற்றிய அந்த இல்லத்தை நிர்வகித்து வரும் அன்பிற்கினிய ஸ்ரீபதி அவர்கள் இன்றைக்கு தமிழ் கூறும் நல்லுலகம் தனிப்பெரும் கருணை தினம் என்று அறிவித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு ஸ்ரீபதி அவர்கள் இப்பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்கி வாழ்த்து பெறுகின்றார்.
मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। Punjab Sindh Gujarat Maratha Dravid Utkal Banga Vindhya Himachal Yamuna Ganga Uchchal जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष माहे, गाहे तव जय गाथा। जनगण मङ्गलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।